வணக்கம் வியூவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படத்தில் திரையுலக நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த திரைப்படங்களின் சிறப்பு பார்வை. தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படங்கள் திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மாபெரும் திருப்புமுனையை ஏற்படுத்திய எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் முதல் பிரம்மாண்ட படைப்பான நாடோடி மன்னன் திரைப்படம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நாற்பத்தி நான்காவது திரைப்படம் நாடோடி மன்னன் திரைப்படம் ஜனவரி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை முதல் சேலம் அலங்கார் திரையரங்கில் தினசரி நான்கு காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். நாடோடி மன்னன் திரைப்படம்.
மக்கள் திலகம் திரைப்பயண பதிவுகளை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.